முதுகுளத்தூர் செல்லியம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவின் இறுதி நாளான இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்லியம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பூச்சொரிதல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பதினோராம் நாளான இன்று பக்தர்கள் மற்றும் பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் பொங்கல் வைத்தும் அம்மனுக்கு தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி முதுகுளத்தூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் கோவிலில் காப்பு கட்டுதலுடன் பூச்சொரிதல் விழா தொடங்கியது. ஸ்ரீ வடக்கு வாசல் செல்லியம்மன் பூச்சொரிதல் விழாவுக்காக காப்பு கட்டப்பட்டது. கம்பம் நடுதல், ஊஞ்சல் உற்சவம், சக்தி அழைப்பு, சக்தி கரகம் என தினமும் அம்மன் கோவில்களில் விழா கோலமாக காட்சியளித்தது. கோவிலில் காலையிலிருந்து ஆண், பெண், சிறுவர்கள் என்று அனைத்து தரப்பினரும் வழிபாடு நடத்தினர். அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொங்கல் வைத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இவ்விழாவில் இறுதி நாளான இன்று முதுகுளத்தூர், தூரி செல்வநாயகபுரம், தட்டானேத்தல், வெந்நீர் வாய்க்கால், காக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள், பெண்கள் வடக்கு வாசல் செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து முளைப்பாரி தூக்கி அய்யனார் கோவில், வழி விடுமுருகன் கோவில், பேருந்து நிலையம் வழியாகவும் முதுகுளத்தூர் நகரின் முக்கிய வீதி வழியாக சென்றனர். ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கண்காணிப்பு கேமரா மூலம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சாமி சீக்கிரம் வாங்க. இந்த பாரி டோக்கன் வாங்கினாலும் நம்ம ஒரு பத்து பேர் வரல. வாங்க.